இந்த டேஸ்டியான அப்புறம் இந்த ஒன்று மட்டும் இருந்தாலே போதும், நம்ம சாப்பாட்டுக்கு, சப்பாத்திக்கு, தோசைக்கு எதுக்கு வேணால் இதை வச்சு சாப்பிட்லாம். இந்த தக்காளி ஊறுகாய், தக்காளி தொக்கு எப்படி வேணாலும் சொல்லிக்கலாம். அதை நம்ம வந்து எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி நான் வந்து ஒரு த்ரீ கேஜி டொமேட்டோஸ் எடுத்திருக்கிறேன். அதை இப்படி கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதை வந்து கொஞ்ச நேரம் வேக விடணும். அதெல்லாம் தண்ணியெல்லாம் போகிற வரைக்கும் அது வேக வச்சு கிடைக்கணும். நான் இதில் சேர்க்குறதுக்காக புளி வந்து கரைச்சி வச்சுருக்கேன். அந்த புளியை வந்து கரைச்சி வச்சுருக்கிறத நம்ம இந்த தக்காளி கூட சேர்த்துக்கலாம். இந்த புளி கரைசலையும் சேர்த்து அந்த தக்காளியை வந்து ரொம்ப நேரம் வேக விடணும். அந்த தண்ணியெல்லாம் நமக்கு வந்து ஃபுல்லாக வற்றி போய் கிடைக்கணும். அது வரைக்கும் அந்த டொமேட்டோஸை இந்த புளி கூட சேர்த்து வேக வைக்கணும். இதுக்கு தேவையான சால்ட்டும் நம்ம வந்து சேர்த்துக்கணும். சால்ட்டு கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கணும். அப்பப்போ டேஸ்ட் பார்த்து நம்ம வந்து சால்ட்டு சேர்த்துக்கணும். அப்பப்போ இது ரொம்ப வந்து கிண்டி விடணும், இல்லது கீழே அடி பிடிச்சிரும். இப்போ கரெக்டாக இது வெந்தாச்சு. நான் வந்து இதை தனியாக எடுத்து வச்சுட்டு இன்னொரு பேனில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நல்லெண்ணெய் சேர்த்தா தான் வந்து அது டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், ரொம்ப நாள் வந்து கெடாமல் இருக்கும். ஸோ நல்லெண்ணெய் சேர்த்துட்டு அதில் வந்து கடுகு போட்டு அது கடுகு வந்து பொரிஞ்சதுக்கு அப்புறமா கொஞ்சமாக பூண்டு சேர்த்து அதையும் வந்து பொரிய விடணும். பூண்டும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம சில்லி பவுடர் சேர்த்துக்கிறோம். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். நான் வந்து three tablespoon chilli powder சேர்த்துட்டு அதுக்கப்புறம் இன்னும் ஒரு three tablespoon Kashmiri chilli powder வந்து சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் அதுலேயே வந்து பெருங்காயமும் வந்து சேர்த்துக்கணும். சேர்த்து நல்லா வந்து கிளறி விடணும். அப்போ சிம்மில் தான் வைக்கணும் ஃப்ளேமை, இல்லது வந்து இந்த பவுடரெல்லாம் கரிஞ்சிரும். ஸோ சிம்மில் வச்சுட்டு நல்லா கிளறி விடணும். அதுக்கப்புறமா நம்ம வந்து வேக வச்சு வச்சுருக்க டொமேட்டோவை இதில் சேர்த்து இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து கிண்டி விடணும்.
இதையும் அப்பப்போ கிளறி விட்டுட்டே இருக்கணும். ஏன்னா கீழே வந்து அடி பிடிக்கும். ரொம்ப கொஞ்சம் கனமான பாத்திரத்தில் வந்து செய்யுங்க, அப்போ தான் வந்து கரெக்டாக வரும். இல்லது கீழே நல்லாவே அடி பிடிச்சிரும். அப்பப்போ கிளறி விட்டு வேக விட்டு எடுக்கணும். இதில் வந்து நம்ம ஊற்றின எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வரும். அந்த அளவுக்கு இது வந்து வந்தான்னா வந்து ரெடி ஆயிரும். இப்போ பார்த்திங்கன்னா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நமக்கு வந்து இந்த தக்காளி ஊறுகாய் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ இதில் வந்து நம்ம கடைசியாக என்ன பண்ணணுன்னா வெந்தயம் அதுக்கப்புறம் கடுகு அதை வந்து வறுத்து இதில் வந்து சேர்த்துக்கணும். நான் த்ரீ கேஜிஸ் எடுத்துருக்கிறதுனால தி த்ரீ டீஸ்பூன் வந்து கடுகும் அதே அளவுக்கு வந்து வெந்தயமும் எடுத்து அதை வந்து வறுத்து ஆற வச்சு பவுடர் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். அந்த பவுடரை இந்த எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா கடைசியாக நம்ம அதில் வந்து சேர்த்துக்கணும். ஏன்னா ஆல்ரெடி நம்ம வறுத்தது தானே. ஸோ சேர்த்து ரொம்ப நல்லாவே வந்து கிண்டி விடணும். பாருங்கள், ஆல்ரெடி அது நம்ம சேர்க்கும்போது எவ்வளோ நிறைய இருந்துச்சு, இப்போது அது வந்து சுண்டி போய் எவ்வளோ கம்மியாக இருக்குன்னு இந்த அளவுக்கு வந்துருச்சுன்னா இப்போ நம்மளோட இந்த தக்காளி ஊறுகாய் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ கடைசியாக கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கிறேன். அது வந்து இந்த டேஸ்ட்டை வந்து இந்த புளிப்பு எல்லாம் வந்து பேலன்ஸ்டாக இருக்கும். இந்த வெல்லம் சேர்த்தோன்னா நமக்கு இப்போ கரெக்டாக எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இன்னும் ஆற வச்சு நம்ம எடுத்துக்க வேண்டியது தான். இப்போ ஆறுனதுக்கப்புறம் எப்படி இருக்குது பாருங்கள். இந்த ஒன்று மட்டுமே போதும். நம்ம வந்து சாதத்துக்கு, சப்பாத்திக்கு, தோசைக்கெல்லாம் சூப்பராக வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சைட் டிஷ் கூட தேவையில்லை. ஸோ கடைசியாக த்ரீ கேஜி போட்டது இவ்வளோ தான். கடைசியாக ஒன் கேஜி கிடச்சிது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.